இந்த மார்கழி மாதம் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்திலே விநாயகனது வழிபாடு மிக மிக புண்ணிய பலனை தர துவங்கும்.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
பவானித்துவம் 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 என்று 3 முறை இந்த பெயரை சொன்னாலே அவன் வாழ்க்கையிலே அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்று ஆதிசங்கரர் சொல்லியுள்ளார். இந்த மார்கழி மாதத்திலே குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் செய்யக்கூடிய மகாலட்சுமி வழிபாட்டிற்கு மிகுந்த சிறப்பு உண்டு என்பது ஒரு கருத்து. வியாழக்கிழமையும் மகாலட்சுமி வழிபட்டு வெள்ளிக்கிழமையும் வழிபட்டால் ஒரு மிக பெரும் தனப்பிராப்தியை அடையலாம். கேது என்று சொன்னாலே விநாயகனை குறிக்கக்கூடியது. சிவபெருமான் பார்க்கிறார். பார்த்துவிட்டு அப்படியே ஒரு சூரியனை வெகுண்டு பார்த்ததும் அந்த சூரியன் தன் ஒளியை இழந்து விடுகிறார். அரச மரத்தை வலம் வந்து பூச நட்சத்திரத்திலே மஞ்சள் கலந்த நன்னீரை ஊற்றினால் நமக்கு அதிதி தேவதையின் அருள் ஏற்படும். ராவணன் வழிபட்ட பிரத்யங்கரா கோயில் இன்றும் ஈரோட்டிலே உண்டு. எப்பொழுது விநாயகனை சற்று குறைவாக நினைத்து விட்டானோ, சிவ வழிபாட்டை தவற விட்டு விட்டானோ, அப்பொழுதே செல்வம் அவனை விட்டு விலகிச் செல்கிறது. இப்போ எப்பெல்லாம் சிவசிவன்றானோ அவனுக்கு வாழ்க்கையிலே வசதிகள் பெருகும், வளம் பெருகும், நலம் பெருகும், அருள் கூடும். இப்பொழுது பார், நடப்பது மார்கழி மாதம். கணபதியை ஒருவன் தொழுதால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதை உனக்கு கண்ணால் காட்டுகிறேன் வா என்கிறார்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். அடியேன் பவானி ஆனந்த் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த பவானி என்று சொன்னாலே திரு நனாவாணி என்று சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம், ஈரோடு என்ற மாநகரிலே இருக்கக்கூடிய ஒரு இடம். ராமானுஜர், கணித மேதை ராமானுஜர் என்று சொன்னாலே இந்த பவானி திருத்தலமும் நினைவிற்கு வரும். சரி, ஒரு மனுஷன் வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டப்பட்டுட்டான், அவனுக்கு முன்னேற்றம் வேண்டும் என்று சொன்னால் பவானித்துவம் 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 என்று 3 முறை இந்த பெயரை சொன்னாலே அவன் வாழ்க்கையிலே அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்று ஆதிசங்கரர் சொல்லியுள்ளார். இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடியது மார்கழி மாதம். மார்கழி மாதம் என்று சொன்னாலே சூரியன் தனுர் ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இங்கே இந்த தனுர் ராசி என்று சொன்னால் அது குருவினுடைய ராசி. தற்பொழுது குரு ரிஷபத்திலே குடிகொண்டிருக்கிறார். அந்த குரு 9ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த சுக்கிரன் மகரம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடம், காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்திலே தொழில் ஸ்தானத்திலே இருக்கிறார். எனவே இது போன்ற நேரத்திலே மகாலட்சுமியின் வழிபாடும் மிகுந்த சிறப்பை தரும் என்று சொல்லுவார்கள். குறிப்பாக இது போன்ற இந்த மார்கழி மாதத்திலே குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் செய்யக்கூடிய மகாலட்சுமி வழிபாட்டிற்கு மிகுந்த சிறப்பு உண்டு என்பது ஒரு கருத்து. வெள்ளிக்கிழமை தானங்க நம்ம மகாலட்சுமினா, வெள்ளிக்கிழமை செய்வது என்பது ஒரு small flow of money. Daily நமக்கு ஒரு பணம் இருந்துட்டு இருக்கணும் ரொட்டேஷனுக்கு அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளிலே பிருகுவாரத்திலே மகாலட்சுமியை வழிபட வேண்டும். இல்லை எனக்கு ஒரு பெரிய செட்டில்மெண்ட் மாதிரி ஹெவி அமௌண்ட் வரணுங்க சார் வாழ்க்கையில் அப்படின்னா வியாழக்கிழமையிலும் மகாலட்சுமி வழிபாட்டை செய்ய வேண்டும். வியாழக்கிழமையிலும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வழிபாட்டை நிறுத்தக்கூடாது. வியாழக்கிழமையும் மகாலட்சுமியை வழிபட்டு வெள்ளிக்கிழமையும் வழிபட்டால் ஒரு மிக பெரும் தனப்பிராப்தியை அடையலாம். சரி, இந்த மார்கழி மாதத்திலே ஏதோ ஒரு வழிபாடு, ஏதோ ஒரு உபாயத்தை சொல்லுங்கள், இனிமேல் எங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம்தான் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. தற்பொழுது என்ன சொன்னேன்? தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி, இங்கே சூரியன் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். சூரியனுக்கு 10ஆம் வீடு கிளாக் வைஸா எடுத்தீங்கன்னா நமக்கு கன்னிராசியிலே கேது சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். கேது என்று சொன்னாலே விநாயகனை குறிக்கக்கூடியது. விநாயகனது நட்சத்திரங்கள், கேதுவின் நட்சத்திரம் என்று சொன்னால் அஸ்வினி மகம் மூலம். இந்த அஸ்வினி மகம் மூலம் என்பதுதான் அனைத்துக்கும் துவக்கமாக இருக்கக்கூடிய அந்த மேஷத்தின் காலபுருஷ தத்துவத்தின் முதல் நட்சத்திரத்தின் துவக்கமாகவும் அமைகிறது. இந்த விநாயகனது வரலாற்றினை அனைவரும் அறிவோம். அறியாத ரகசியங்களும் உண்டுதானே? ஆம். ஈரோடு அப்படின்னு சொல்றோம், தொழில் நகரம், மஞ்சள் மாநகரம்னு சொல்லுவாங்க, டர்மரிக் சிட்டி. இங்கே மஞ்சள் பிரபலம். மஞ்சள் யாருக்குரியது? குருவிற்குரியது மஞ்சள். இங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு பெயர் என்ன? ஆருத்ரா கபாலீஸ்வரர். அப்போ தனுசு ராசி ஈரோட்டை குறிக்கும். தனுசு ராசியிலிருந்து 7ஆம் வீடு எது? மிதுனம். மிதுனத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எது? ஆருத்ரா. இந்த திருவாதிரைக்குரிய சிவன் ஆலயம் இருக்கக்கூடிய இடம் ஆருத்ரா கபாலீஸ்வரர் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு. இங்கே மாலி சுமாலி என்று இரு அசுரர்கள் இருந்தார்கள். அது என்னையா அசுரர்கள்னா என்ன, ராட்சசர்கள் என்ன, அரக்கர்கள்னா என்ன, எல்லா தைத்தியர்கள்னா என்ன, எல்லாம் வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு பொருள் உண்டு. மற்றொரு நிகழ்ச்சியிலே சொல்வோம். அசுரர்கள் என்று சொன்னால் விஞ்ஞானத்திலே மிகவும் வளர்ச்சியுற்றவர்கள் என்பது கூட ஒரு பொருள் உண்டு. எல்லாமே நெகட்டிவா எடுத்துக்க கூடாது. அசுரர்கள்னா உடனே கெட்டவங்க அப்படின்னு கற்பனை பண்ணக்கூடாது. விஞ்ஞானத்திலே மிகவும் வளர்ந்தவர்கள் அல்லது தன் அறிவினால் அடுத்த கட்ட விஞ்ஞான நிலைகளை அடைய வேண்டும் என்று முயல்பவர்கள் என்று கூட ஒரு பொருள் உண்டு.
அப்போ மாலி சுமாலி அப்படின்னு இரு அசுரர்கள் மிகுந்த சிவபக்தி உடையவர்கள், சதா சர்வ காலமும் சிவநாமத்தை ஓதி உணர்ந்து வேண்டிக் கொண்டிருப்பவர்கள், வாலிக்கு நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த மாலி சுமாலி அவ்வாறு வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது இடைவிடாது ஒரு நாள் சூரியன் பார்க்கிறார், என்னடா இது, இவங்க நம்ம பதவிக்கு போட்டிக்கு வந்துருவாங்களோ, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பயம்தானே. உடனே சூரியன் அவர்களது சிவ வழிபாட்டிற்கு தடையாக அமைந்து விடுகிறார். இப்ப கூட நம்ம வெயில்ல போயிட்டு இருக்கோம், சூரியன் சுட்டரிச்சா என்ன சொல்றோம், அப்பப்பா நம்மளால ஒரு 5 நிமிஷம் நிம்மதியா இருக்க முடியலைங்களேன்னு. ஈரோடும் கந்தக பூமி தான். அங்கே இந்த மாலி சுமாலியோடைய தவத்துக்கு இடையூறு ஏற்பட்டு விடுகிறது. உடனே சிவபெருமான் பார்க்கிறார். பார்த்து விட்டு அப்படியே ஒரு சூரியனை வெகுண்டு பார்த்ததும் அந்த சூரியன் தன் ஒளியை இழந்து விடுகிறார். அப்பொழுது சூரியனுக்கு தாய் தகப்பனாக சொல்லக்கூடியவர் கசியப்ப மகரிஷி என்று பெயர். இந்த கசியப்ப மகரிஷி தான் தனுசு ராசியிலே தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மகரிஷி. அவரது மனைவியின் பேர் அதிதி அப்படின்னு பேரு. அதிதினா அதிருஷ்டம்னு சொல்றோம் இல்லையா, திதி என்றால் தெரிந்தது, திருஷ்டம், இதுதான் வருங்க சார் அப்படின்னு சொல்றது. அதிதினா அதிருஷ்டம் அப்படின்னு கூட பொருள் கொள்ளலாம். இந்த அதிதியை தான் அரச மரத்தை வலம் வந்து பூச நட்சத்திரத்திலே மஞ்சள் கலந்த நன்னீரை ஊற்றினால் நமக்கு அதிதி தேவதையின் அருள் ஏற்படும். அப்படின்னா வாழ்க்கையில அதிருஷ்டம் ஏற்படும். அப்போ இந்த கசியப்ப மகரிஷிக்கும் அதிதியும் எங்கள் குழந்தையாக கருதும் இந்த சூரியனுக்கு எவ்வாறு ஏற்பட்டு விட்டது, சூரியனுக்கு ஆதித்யன் அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு, ஏற்பட்டு விட்டது. எனவே ஐயா சிவபெருமானே, உங்கள் குழந்தைக்கும் இது போல ஏற்படும்னு ஒரு சாபத்தை போல தந்து விட்டார்கள். எனவே ஈசன் பரம கருணையினால், சரி நீங்க தெரியாம சொல்லிட்டீங்க, நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார். அதே போல கணபதியின் வரலாறிலே நமக்கு நடந்தது தெரியும். அவர் நரமுக கணபதியாக இருந்து பின்பு கஜ முக கணபதி என்று வேறொரு வடிவத்தை தாங்கி நமக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை என்னாவது, குபேரன் தன் செல்வச் செருக்காலே சிவ வழிபாடு செய்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா பக்தி கிடைக்கும், முக்தி கிடைக்கும், சித்தி கிடைக்கும், செல்வமும் அளவில்லாத செல்வம் கிடைக்கும். காரணம் என்ன, குபேரனுக்கு சிவ சகாயன் என்றும் பெயர், சிவனுடைய பரம மித்திரன் குபேரன். எனவே அந்த குபேரனுக்கு செல்வம் செழிப்பு வந்ததுமே சிவ வழிபாட்டை சில காலம் மறந்து விடுகிறான். ஏற்கனவே சொன்ன மாலி சுமாலின்னு, இதிலே இந்த சுமாலிக்கு பிறந்த மகள் பேர் கைகேசி. இந்த கைகேசி விஸ்வசரஸ் என்ற மகரிஷியை மணக்கிறார். அவர்களது வழிவம்சத்தில் வந்தவர்கள் ராவணன். ராவணன் வழிபட்ட பிரத்யங்கரா கோயில் இன்றும் ஈரோட்டிலே உண்டு. ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அங்கே மாரியம்மன் கோயில், அது ராவணன் வழிபட்ட கோயில் தான். அப்போ என்னாச்சு, இந்த மாலியும் சுமாலியும் தங்கள் தவ வலிமையாலே பல்வேறு மேன்மைகள் அடைந்து பிரிந்தும் இறைவனிடம் கேட்கிறார்கள். அப்போ அவர்கள் வம்சத்தில் வந்தவன் தான் குபேரன் என்பவன். இந்த குபேரன் என்ன செய்கிறான் என்றால், குமாரபாளையம் என்று சொல்லக்கூடிய குபேர பட்டினத்திலே தினமும் முருகனை வழிபட்டு முத்துக்குமரனை, வடிவேலனை, சண்முகனை, குகனை, கந்தனை பட்டமலை எனும் இடத்திலே வழிபட்டு, ஐயா முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே, என் அப்பனே, என் ஐயனே என்று தினமும் துதிக்க துவங்குறான். முருகனை கும்பிட்டால் என்ன கிடைக்கும்? வாழ்க்கையில பெரும் பொருள் கிடைக்கும். அடுத்தவர்களுக்கு அந்த பொருளால் அருளும் நிலையும் கிடைத்து விடுகிறது. கிடைத்த குபேரன் ஒரு நாள் விநாயகனை சற்று என்னப்பா இவன் அப்படின்னு நினைக்க துவங்கிட்டான். எப்பொழுது விநாயகனை சற்று குறைவாக நினைத்து விட்டானோ, சிவ வழிபாட்டை தவற விட்டு விட்டானோ, அப்பொழுதே செல்வம் அவனை விட்டு விலகிச் செல்கிறது. சிவ அப்படின்ற வார்த்தையை திருப்பி போட்டால் வசி அப்படின்னு வரும். வசினா வசதின்னு எடுத்துக்கலாம். அப்போ எப்பெல்லாம் சிவசிவன்றானோ அவனுக்கு வாழ்க்கையிலே வசதிகள் பெருகும், வளம் பெருகும், நலம் பெருகும், அருள் கூடும். இதெல்லாம் இழந்த குபேரனுக்கு கேட்கிறான், ஐயா நான் தெரியாமல் தவறு செய்து விட்டேனே அப்படின்ன போது நாரதர் சொல்கிறார், இப்பொழுது பார், நடப்பது மார்கழி மாதம். கணபதியை ஒருவன் தொழுதால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதை உனக்கு கண்ணால் காட்டுகிறேன் வா என்கிறார். ஒரு ஏழை தன் வீட்டிலே மார்கழி மாதத்திலே வெறும் பாலிலே சிறிது பாயசம் வைத்து தினமும் விநாயகனை தொழத் துவங்குகிறான். மார்கழி மாதம் முழுவதும் விநாயகனை வழிபடத் துவங்குகிறான். அந்த மார்கழி மாதம் முடிந்ததுமே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை போல வாழ்க்கையிலே செல்வ நிலையெல்லாம் கூட துவங்குகிறது. குபேரன் சொல்கிறான், இதுல என்னையா அதிசயம் இருக்கு அப்படின்னா, ஒரு மாதம் முடிந்ததும் அங்கே அந்த விவசாயி திரும்பி பார்க்கிறான். ஐயா, ஒரு மாதமும் குபேரனே என் வீட்டிலே உட்கார்ந்து நான் என்ன செய்கிறேன் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாயே, இதுதான் விநாயகர் பூஜையின் சிறப்பு அப்படின்றான். வீடு பெரிய மாட மாளிகையாக மாறிவிடுகிறது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த மார்கழி மாதம் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்திலே விநாயகனது வழிபாடு மிக மிக புண்ணிய பலனை தர துவங்கும். இன்னும் இந்த வருடம் அதிகமான புண்ணிய பலனை தர துவங்கும். காரணம் என்ன? இங்கே சூரியனிலிருந்து 10ஆம் இடத்திலே, நீங்க கடிகார முள்சுற்றுப்படி கிளாக் வைஸா பார்த்தீங்கன்னா ஒரு இடத்திலிருந்து 10ஆம் இடம் என்பது அதன் கர்மஸ்தானத்தை குறிப்பது. சூரியன் என்பது வலதுகண், சூரியன் தந்தை, தலைவன், மொட்டை மாடி, பதவி எல்லாத்தையும் சொல்கிறோம். ஒருத்தனுக்கு ராஜா அப்படின்னா சூரியனை தான் சொல்கிறோம். அங்கிருந்து 10ஆம் இடமான கேது அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கேது என்றால் கணபதி. எனவே இந்த நேரத்திலே வெள்ளை கொம்பன் விநாயகனை தினமும் காலையில எந்திரிக்கிறீங்க, கணபதியே பிள்ளையாரப்பா என்னை காப்பாத்துப்பான்னு சொல்லுங்க. மாலையும் விநாயகா காப்பாத்துன்னு சொல்லுங்க. பெரிய அளவில் நீங்கள் ரூல்ஸ் எல்லாம் விநாயகர் வழிபாட்டுக்கு கிடையாது. அந்த வெள்ளை கொம்பன் விநாயகனுக்கு பேர் தருண கணபதினு பேர். ஏன்னா தருணத்துல காப்பாத்துவான். தன் கொம்பை ஒடித்து அந்த தருணத்திலே வியாசருக்கு புத்தகம் எழுத அருளியவன். எனவே உங்களுக்கு நல்ல நேரம் துவங்கி விட்டது. இனி இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக மலர. நீங்க என்னன்னா எல்லாரும் சொல்றாங்க 2025லேருந்து 2031 வரைக்கும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். நானே சொல்லியிருக்கேன் சில ப்ரோக்ராம்ல. ஏன்னா மீனத்துல நிறைய கிரகங்கள் 3வது மாதம் 4வது மாதத்திலே சேர்க்கை இருக்கிறது. இதிலிருந்தெல்லாம் மக்கள் எவ்வாறு கடை தேறுவார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ராகு என்றால் பாம்பின் தலையை குறிக்கும், கேது என்றால் பாம்பின் வாலை குறிக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பாம்பை ஹேண்டில் பண்றவங்க அதை வாலை வச்சு கூட ஹேண்டில் பண்ணுவாங்க. எனவே கேது என்று சொல்லக்கூடிய தன்மையிலே விநாயகனை வழிபடுங்கள். அடுத்த வருடம் மிதுனத்திலே நமக்கு குரு கோச்சாரம் செய்ய போகிறார். திருவாதிரை நட்சத்திரம் என்று சொன்னால் சிதம்பரம் நடராஜரை குறிக்கும். நான் சொன்னதைப் போல ஆருத்ரா கபாலீஸ்வரர் என்று ஈரோட்டு மாநகரிலே விற்றிருக்கக்கூடிய அந்த ஈசனை சிவனை குறிக்கும். எனவே அங்கும் சென்று விநாயகனை வழிபடலாம். மேலும் இந்த ஆண்டு பெரும் பாதிப்புகள் வராமல் இருக்க எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவ்வப்போது சிவசிதம்பரம் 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 என்று சொல்லுவதை ஒரு வழக்கமாக கொள்ளுங்கள். சாதாரணமாக ஒரு காப்பி டீ குடிக்கிறோம், சிவசிதம்பரம் சிவசிதம்பரம்லாம், ஹலோன்னு சொல்கிறோம், சிவசிதம்பரம் சிவசிதம்பரம்லாம். நாம் செய்யும் செயல் சிறிதாக இருப்பினும் ஈசனின் கருணை என்பது மிக மிக பெரிது. இந்த வருடம் நான் சொன்னதைப் போல நீர்ராசி என்று சொல்லக்கூடிய மீனத்திலே பல்வேறு கிரகங்கள் கூடுகின்றன. குறிப்பாக 3வது மாதம் 4வது மாதங்களுக்கு பிறகு இதிலே நன்மைகள் நிகழ நம்மை நாம் நலமாக வைத்து கொள்ள சூழ்க அரன்நாமம் இவ்வையம் என்றும் என்பதைப் போல எங்கும் அரன்நாமம் சூழ வேண்டும். சிவசிதம்பரம் சிவசிதம்பரம் என்று சொல்லி மகிழ்வோம். வாழ்க்கையில் அனைத்து நலமும் கிட்டட்டும். சிவசிவ.
KBG Trips, Think Holidays, Think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889. மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.